Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் அடுத்த ஒரு வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போகிற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும். தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் வந்து லேபரேட்டரி அசிஸ்டன்ட் வேகன்சி வந்துட்டு ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஃபிஷரிஸ் சப்ரொட்டீன் சர்வீஸில் வந்துட்டு இதுக்கான வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட் ஷார்ட் நோட்டீஸ் வந்துட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ ஓப்பன் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19/4/2019 ஓப்பன் ஆகிடும். எப்போ அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 20ஆம் தேதி வந்துட்டு இதோட அப்ளிகேஷன் வந்துட்டு க்ளோஸ் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க வேண்டியது இதோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட் எல்லாமே இது வரைக்கும் எதுவும் கன்ஃபார்ம் பண்ணலை. ஏப்ரல் 19ஆம் தேதி அட்வர்டைஸ்மெண்ட்டில் மட்டும்தான் எல்லாமே கன்ஃபார்ம் ஆகும். இதற்கான ரிட்டன் எக்ஸாம் வந்துட்டு ஜூன் 22ஆம் தேதி வந்துட்டு அவங்க ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏப்ரல் 19 அட்வர்டைஸ்மெண்ட் வந்தோடனே வீடியோ பப்ளிஷ் பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் அவாராக இருங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.